எதா அது?
இந்த இது இருக்குது பாருங்க.
இது ஆழமா என்ன இருக்கு?
எச்சரிக்கை, ஜெல்லி மீன்கள் கொட்டும் செல்களை கொண்டிருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ என்னோட நண்பரான அசோக்கோட வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவரோட வீடு எங்கே இருக்குனாக்கா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய கூவத்தூர் தான் அவரோட ஊர். கூவத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா கழுவேலி இருக்குது. அது என்னது கழுவேலி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடலோட அந்த தண்ணி வந்து உள்ளார நிலத்துக்குள்ளார வந்த மாதிரி இருக்கும். அதுதான் கழுவேலின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கழுவேலி தான் இங்கே இருக்குது, அதாவது கூவத்தூரில் இருக்குது. இப்போ நான் கழுவேலிக்கு என்னோட நண்பரோட வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கடல் வாழ் உயிரினம் இருக்குது. இது எனக்கு இப்போதைக்கு பேர் தெரில, நான் பின்னாடி உங்களுக்கு சர்ச் பண்ணி சொல்கிறேன். இதை நான்
எச்சரிக்கை: ஜெல்லி மீன்கள் கொட்டும் செல்களைக் கொண்டிருக்கும்.
அழகாக இருக்குது, நல்லா இருக்குல்ல. நான் இதை படிச்சிருக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து நான் புத்தகத்தில் தான் பார்த்துருக்குறேன். நேரடியாக என்னோடய நண்பர் இப்போ காமிச்சார். எனக்கு பார்த்த உடனே இது ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இதை நான் அப்படியே கை, இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் என் நண்பர்கிட்ட கேட்டேன் இது ஓடிடுமான்னு. இல்லை ஓடாது, இது பார்த்தாச்சு இல்லைங்களா. இது மேலே ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கீழேயும் எல்லாமே சாஃப்டாக தான் இருக்குது. மேலே ஒரு விதமான தோற்றத்துலையும் கீழே ஒரு விதமான தோற்றத்துலையும் இருக்குது. சரி, இதை நம்ம பாதுகாப்பாக மறுபடியும் இங்கே விட்டுடலாம். பாய். அதே மாதிரி பாருங்க, அங்கே கூட ஒன்று இருக்குது. சரி, நம்ம மீண்டும் ஒரு புது விதமான இடத்துல இருந்து சந்திக்கலாம். பாய்.
அதோ பாரு,
இது பேர் உங்கள் ஊரில் நாங்கள் சொல்லுவீங்க
பஞ்சுட்டான்னு சொல்லுவோம்.
பஞ்சிட்டாவா? என் நண்பர் சொல்கிறாரு இது வந்து பஞ்சிட்டா அப்படின்னு அவங்க ஊரில் சொல்லுவாங்களாம். அங்கே ஒன்று போகுது. இதாங்க அந்த கழுவேலி.
அதை எடிட் பண்ணி சொல்லிக்கோ.
இப்படியே போச்சுனாக்கா இந்த பக்கம் போச்சுன்னா அதான் கடல் இருக்குன்றார். அந்த பக்கம் அந்த கடல் தண்ணி தான் உள்ளே வந்து இந்த நிலத்து வழியாக இங்கே பரவி இருக்குது.
இது வெரி ஃபேமஸ்.